Hi friends, welcome to Halima vlogs. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டால் இருப்பதும் போய்விடும். பிச்சைக்காரனும் தங்க நாணயம். ஒரு ஊரில் பிச்சைக்காரன் ஒருவன் வீடு வீடாக உணவு அலைந்தான். அவன் மிகவும் அசிங்கமாக கிழித்த உடையோடு இருந்தான். ஒரு பழைய கோணிப்பை அவனுக்கு உடைமையாக இருந்தது. ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துவிட்டு எதுவும் கிடைக்காவிட்டால் அந்த வீட்டின் முன்னே போய் நின்று வீடு பெரியது. ஆனால் இங்குள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். கடைசியில் எல்லாவற்றையும் இழப்பார்கள் என்று சொன்னான். இன்னொரு வீட்டுக்கு போனான். உணவு கிடைக்கவில்லை. அந்த வீட்டில் உள்ளவன் கோடீஸ்வரன். ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாமல் சூதாடினான். கடைசியில் எல்லாவற்றையும் இழந்தான். எனக்கே கொஞ்சம் பணம் கிடைத்தால் போதும், திருப்தி கொள்வேன், அதிக ஆசைப்பட மாட்டேன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னே தோன்றியது. நான் உனக்கு தங்க நாணயங்கள் கொடுத்து உதவுகிறேன் என்றது தேவதை. பிச்சைக்காரன் உடனே அவன் கோணிப்பையை விரித்தான். அப்பொழுது அதிர்ஷ்ட தேவதை, கோணிப்பைக்குள் விழுகின்ற நாணயங்கள் தங்கமாக இருக்கும். அவை நிலத்தில் விழுந்தால் தூசியாகிவிடும் என்று சொல்லியது. பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பை நிறைய நிரம்பியதும் தங்க நாணயங்கள் கொட்டுவதை நிறுத்தியது. உன் கோணிப்பையில் இருக்கின்ற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்காரனாக்கும். அது போதும் தானே என்றது அதிர்ஷ்ட தேவதை. போதாது, இன்னும் வேண்டும் என்றான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு, உன் கோணிப்பை இதற்கு மேல் தாங்காது என்றது. பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்றான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்கள் கொடுத்து மறு வினாடி கோணிப்பை கிழிந்தது. அதனுக்குள் இருந்த தங்க நாணயங்கள் கீழே விழுந்து தூசியாகின. அதிர்ஷ்ட தேவதையும் மறைந்தது. தேவதையும் மறைந்தது. பிச்சைக்காரன் திகைத்து போய் நின்றான். நீதி: கிடைத்ததை வைத்து வாழ வேண்டும். பேராசைப்பட்டால் உள்ளது போய்விடும். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதையில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.